இயற்கை மருத்துவத்தில் கட்டு மருத்துவம் பல வகைப்படும். அவை பொருத்துகள் விலகுதலுக்கான கட்டுமுறைகள், வெளி காயங்களுக்கான கட்டுமுறைகள், மூலிகை கட்டுமுறைகள், பாம்பு கடிக்கு கட்டுமுறைகள், பிரசவத்திற்கான கட்டுமுறைகள், எலும்பு முறிவுக்கான கட்டுமுறைகள், பால் வற்ற கட்டுமுறைகள், முட்டை மாவு கட்டுமுறைகள், எலும்பு முறிவுக்கு புற்று சோறு கட்டுமுறைகள், கட்டி, பரு இவைகளுக்கு கட்டுமுறைகள் பல வகைப்படும். எலும்பு முறிவு ஏற்படும் போது எலும்பு ஒடிவு ஏற்பட்ட பகுதியை துல்லியமாக சேர்த்து முறையாக துணி சுற்றி எலும்பு ஒடிந்த பகுதியை விலகாமல் மட்டை, தப்பை இவைகளை கொண்டு எலும்பு ஊறி சேர்ந்து உறுதியாகும் வரை கட்டு போடுவது எலும்பு கட்டு மருத்துவ முறையாகும். இதற்கு மூலிகைகள், முறிவு எண்ணெய்கள் பயன்படுத்துவது சிறந்த முறையாகும்.